சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் சூரரை போற்று எனும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க கடந்த ஆண்டு சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் மனிதநேய பண்பாளர் விருது பெற்றவரும் உலக சாதனையாளருமான பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் வருகிறார். உங்களின் கரவொலியுடன் வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Universal Inspection Company Limited, the ultimate material testing company, established in the Kingdom of Saudi Arabia in the year two thousand ten, has been recognized as one of the largest and fastest growing independent companies in the fields of vendor and third-party inspection, advanced N D T, geotechnical, all types of instruments and equipment calibration, training of industrial and safety courses, trading of inspection tools, lifting tools and heavy equipment inspection, valve testing, repairing and overhaul.
அடுத்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்கிறது. அடுத்து ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கிறது. அது என்னன்னா, இந்த நிகழ்ச்சியுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, சூரரை போற்று. இந்த நிகழ்ச்சியுடைய தலைப்பை வைப்பதற்கு எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தொழிலாளர் தினத்தில் ஒரு தொழிலாளியாக முன்னுக்கு வந்து பெரும் உயரத்தை அடைந்தவர்களை நாம் மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டிய ஒரு முக்கியமான தருணமாக இருக்கிறது. வீரர், தீரர், சூரர் அப்படிம்பாங்க இல்லையா? அதில் வந்து இங்கே நம்ம முன்னாடி எந்த சூரரை இந்த வருடம் சவுதி தமிழ் கலாச்சார மையம் தேர்ந்தெடுத்திருக்கிறது, அது என்ன அப்படிங்கிறத ஒரு சிறிய ஏவி மூலியமாக நம்ம காணலாம். தயவு செய்து எல்லாரும் அமைதியாக ஒரு இரண்டு நிமிடத்தை கடைபிடிக்கணும். வாலண்டியர்ஸ் அந்த கேட்டை வந்து டோரை ஓப்பனே பண்ணாதீங்க, யாரையும் வெளியே அனுப்ப வேண்டாம், யாரையும் உள்ளே அனுப்ப வேண்டாம், க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இந்த ஒரு இரண்டு நிமிடம் அமைதியாக அனைவரும் உங்களுடைய பார்வையை திரையில் பார்க்கலாம். இந்த சூரர் யாரு, இவர் கடந்து வந்த பாதை என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சூரரை போற்றுவதற்கான காரணம் என்ன என்பதை ஒரு ஏவியின் மூலம் காணப்போகிறோம்.
திருச்சியில் பிறந்த பொறியியல் பட்டதாரியான இவர் பல ஆண்டுகளுக்கு முன் சவுதி அரேபியாவிற்கு கூலி தொழிலாளிக்கு நிகரான ஊதியமான ஆயிரத்து நூறு ரியால்கள் சம்பளத்திற்கு வேலைக்காக ஜித்தா நகரத்திற்கு வந்தார். பனிரெண்டு வருடமாக கடினமாக உழைத்து ஆயிரத்து நூறு ரியால் ஊதியத்திலிருந்து படிப்படியாக முன்னேறி இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இவரின் சம்பளம் பதினெட்டாயிரம் ரியாலாக இருந்தது.
கை நிறைய சம்பாதித்தும் இந்த இளைஞரின் தேடல் நிற்கவில்லை. இறைவனின் இந்த படைப்பு தனக்கு மட்டுமானது இல்லை, தன்னை சார்ந்தோர்க்கும் தன்னிடம் உதவி நாடி வருவோர்க்கும் உதவ வேண்டும் என்கிற துடிப்பில் தன் வேலையை துறந்து ஜுபைல் நகரை தலைமையிடமாக கொண்டு கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியை தோற்றுவித்தார். இன்று சவுதி அரேபியாவில் பதிமூன்று கிளைகளோடும் India, Dubai, Kuwait, Qatar, Oman, Bahrain மற்றும் மலேசியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்டு பெரும் சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியுள்ளார். இவரின் சேவை குணத்தை கண்டு வியந்த சவுதி தமிழ் கலாச்சார மையம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உழைப்பாளர் தினத்தில் மனிதநேய பண்பாளர் எனும் உயரிய விருது வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகின் விரைவு மனிதன் என்கிற கேட்டகரியில் அமெரிக்கன் உலக சாதனை, இந்தியன் உலக சாதனை, ஐரோப்பியன் உலக சாதனை, கலாம் உலக சாதனை மற்றும் ரஃபா உலக சாதனை புத்தகம் ஆகிய உலக சாதனை நிறுவனங்களால் அங்கீகரிக்கப்பட்ட உலக சாதனையாளர் விருதை பெற்றார். அதனைத் தொடர்ந்து உலகின் வலிமையான மனிதன் என்கிற கேட்டகரியில் குளோபல் உலக சாதனை நிறுவனத்தால் இவரின் சாதனை அங்கீகரிக்கப்பட்ட உலக சாதனையாளர் விருதை பெற்றார். தொடர்ந்து இரண்டு உலக சாதனைகளின் மூலம் உலக மக்களின் கவனத்தை ஈர்த்தவர். ஆயிரத்து நூறு ரியால் ஊதியத்தில் சவுதிக்கு வந்தவர் இன்று ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியுள்ள அந்த தொழிலாளியைத்தான் இன்றைய சூரராக சவுதி தமிழ் கலாச்சார மையம் தேர்வு செய்துள்ளது. பல்வேறு சமூக சேவைகளை சவுதி அரேபியாவின் அனைத்து மண்டலங்களிலும் செய்து வரும் சவுதி அரேபியாவின் ஜுபைல் நகரத்தில் தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்ற யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் நிறுவனத்தின் சிஇஓ மற்றும் ஜெனரல் மேனேஜர் பத்ருத்தீன் அப்துல் மஜீத் அவர்களுக்கு உயரிய விருதான வெற்றி தமிழர் எனும் விருதினை வழங்க சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் குழு தேர்வு செய்துள்ளது.
ஸ்ட்ராங்கஸ்ட் மேன், ஃபாஸ்டஸ்ட் மேன் என இரண்டு கேட்டகரியில் இந்த வருடத்துடைய துவக்கத்தில் வந்து இரண்டு உலக சாதனைகளை பெற்றவரும், சமீபத்தில் இந்தியா சென்றிருந்த போது மல்லை தமிழ்ச் சங்கத்தின் பெருந்தமிழன் ராஜராஜன் என்கிற விருதை தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் திருமிகு அப்பாவு அவர்கள் கையால் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் மனிதநேயர் பண்பாளர் விருது, இந்திய நல்வாழ்வு சங்கத்தின் சாதனை தமிழன் விருது என பல்வேறு விருதுகளை பெற்றவரும், ஆயிரத்தி நூறு ரியால் ஊதியத்தில் பணிக்கு வந்து ஆயிரத்தி நூறு பணியாளர்களை கொண்ட சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பிய வாழ்வில் மாபெரும் வெற்றி பெற்றவரும், உழைப்பால் உயர்ந்த தமிழ உழைப்பால் உயர்ந்த தமிழன் திரு பத்ருதீன் அவர்களுக்கு வெற்றி தமிழன் விருதை வழங்கிட நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் திருமிகு ராஜா அவர்களை சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாகிகள் சரவணன் பெரியசாமி, நெல்சன், பூவரசன், ஷபீக், ஜுபேல் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் பிரேம், ஆகியோரை விருதினை வழங்கிட வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வெற்றி தமிழன் விருதினை பெற்றுக்கொள்ள உலக சாதனையாளர் திருமிகு பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.